கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிற தேவன். அப்படியானால் அவருடைய கரத்தின் நிழலே நம்மை மறைக்குமானால் அவர் எவ்வளவு பெரிய தேவன் என்பதை நாம் சற்று கற்பனை செய்து பார்க்க வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை அவருடைய கரத்தின் நிழலினால் மறைக்கிறது எதற்கென்றால், சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக. தேவன் நம்மை எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிறார். அவருடைய கரத்தின் நிழலிலே நாம் இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் அஞ்சுவதற்கு தேவையில்லை. ஏனென்றால் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய பாதுகாப்பு மிகவும் அழகானது, மிகவும் பலமுள்ளது. முந்தைய வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாயிருக்கிற கர்த்தர் நானே, அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரத்தை குலுக்குகிற சேனைகளின் கர்த்தர் என்கிற நாமமுள்ளவர். சமுத்திரத்தையே குலுக்குகிற தேவன் நம்முடைய தேவன். அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிறார். தேவனுடைய கரம் சாதாரணமான கரம் அல்ல. தேவனுடைய கரம் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 118ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். ஹல்லேலூயா. தேவனுடைய வலதுகரம் தன்னுடைய ஜனங்களுக்காக உயர்ந்திருக்கிறது. எதற்கென்றால் பராக்கிரமங்களை செய்வதற்காக. தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவன் பராக்கிரமங்களை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். தேவனுடைய நீதியின் வலது கரம், அதனால் நம்மை தாங்குவாராம். நாம் சோர்ந்து போனாலோ, நாம் தள்ளாடி போனாலோ, தேவனுடைய நீதியின் வலது கரம் நமக்கு உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஹல்லேலூயா. அதே அதிகாரம் 13ஆம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்றார்.
ஹல்லேலூயா. தேவனுடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யக்கூடியது. தேவனுடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிறார். தேவனுடைய வலது கரம் நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. அதே தேவன் நம்முடைய வலது கரத்தை பிடித்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, ஏனென்றால் நான் உனக்கு துணை நிற்கிறேன். நம்முடைய சூழ்நிலைகள் இன்றைக்கு எப்படி இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய வலது கையை அவர் பிடித்திருக்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார். நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர் அவரே. ஆகவே இந்த தேவன் நம்மோடு இருப்பதினாலே கவலைப்படாதிருங்கள், எதை குறித்தும் கலங்காதிருங்கள். அவரே பார்த்து கொள்ளுவார். அவரை இன்னும் நாம் பற்றி கொள்ளுவோம். இன்னும் அவரிடத்தில் விசுவாசமாயிருப்போம். இன்னும் அவரை நோக்கி கூப்பிட்டு தப்பிக்கொள்ளுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் உமது கரத்தின் நிழலினால் எங்களை மறைத்து, உம்முடைய வலது கரத்தினால் எங்களுக்கு பராக்கிரமம் செய்து, உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்கி நடத்துகிற தேவன் எங்களோடு இருக்கிறபடியால் நன்றி. எங்களுடைய வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறபடியால் நன்றி. அப்படியே நீர் செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.